Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஏழுநூற்றி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பட் சைட்டு வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ வெஸ்ட்டு ஃபேஸிங் உள்ள சைட்டில் நம்ம நார்த் ஃபேஸிங்கில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ரோட் பேஸு. இந்த ரோட் பேஸில் தான் வந்து நீங்கள் மெயின் கேட் வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மெயின் கேட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் இருக்குது. ஆனால் மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கிறோம். மெயின் டோர் பார்த்திங்க அப்படின்னா நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு டாக் லெகட் ஸ்டேர் கேஸ் வந்து முன்னாடியே கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து இப்படி ஏறி இப்படி திரும்ப ஏறுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து உள்ளே வந்து பாத்வே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்தே வந்து எல்லா ரூம்ஸும் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ஓப்பனிங்கு, இங்கே ஓப்பனிங்கில் விட்டு இங்கே ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி வந்து ஒரு கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த இடத்துலையே வந்து ஒரு டோர் இருக்குது. இந்த டோரில் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கே ஒரு டோர் வச்சு ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அட்டாச்சு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணல, காமன் டாய்லெட் தான். அதே மாதிரி இங்கே ஒரு ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு இருபத்தஞ்சு அடி இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது. இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அப்படிங்கிற சைட்டு, அதாவது எழுநூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு ஹாலோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி எட்டு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனு. கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஆறு அடி நாலு இன்ச்சுக்கு ஒம்பது அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. ஸோ பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடி எட்டு இன்ச்சுக்கு ஒம்பது அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது டாய்லெட்டோட டைமென்ஷன் வந்து ஏழு அடி பத்து இன்ச்சுக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூம் வந்து பத்து அடி எட்டு இன்ச்சுக்கு ஒம்பது அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா சவுத் சைடெலாம் வந்து நமக்கு லேண்டே சுத்தமாக இல்லை. அதனால் வந்து அங்கெல்லாம் விண்டோஸ் வந்து கொடுக்க முடியல. ஸோ இதில் வந்து முன்னாடி பார்த்திங்கன்னா பெட்ரூமுக்கு வந்து இங்கே ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். மற்ற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அளவாக இருக்கிறதுனால பெருசாக விண்டோஸ் வந்து நம்மளால் கொடுக்க முடியல. ஸோ இந்த ரெண்டு விண்டோ தான் வந்து மெயினாக கொடுத்துருக்கோம். ஓடிஎஸ் போட்டு அந்த ஓடிஎஸில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த பெட்ரூம்ஸ்க்கு வந்து இங்கே வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு எழுநூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.